நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகியும் கிறிஸ்தவம் இங்கே வந்து வேர்விட்டு வளர்ந்திருந்தாலும் கிறிஸ்தவத்திற்கான வேர்கள் சாதிய வேர்களாக இருக்கின்றன. அடிப்படையான கிறிஸ்தவ வேர் ஆதி வேர்களாக இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நாம் யாரை கை நீட்டுவோம்? இந்த இடத்திலே நாம் மிக கவனமாக சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பார்ப்பனர்களால் தான் கிறிஸ்தவத்திற்குள்ளே ஜாதி நுழைந்தது என்று சொல்ல முடியுமா? தலித் சமூகத்துக்குள்ளேயே சாதி ஒழிப்பு பேசுவதை விட்டுவிட்டு சாதி பெருமை பேசுகிற அரசியல் இங்கே இப்போது மேலோங்கி இருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்துவிட்டால் இன்னும் அது சாதிய கருத்தியல் தீவிரமடையும், மிகப்பெரிய அளவிலே அது கூர்மையடையும். அது எந்த உச்சத்திற்கு போகும் என்று தெரியாது. ஒரே சாதிக்கு பாடுபடுகிறவன் இந்த சாதி பெயரை சொல்லிடுவான். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சாதிகள் அனைத்துக்கும் குரல் கொடுக்கிறவனுக்கு ஒரு சொல் தேவைப்படுகிறது. இப்ப இந்திய அளவுல நீங்க வந்து எஸ்சி மக்களை ஒருங்கிணைக்கவே முடியாது. தமிழ்நாட்டிலே இப்ப ஒருங்கிணைக்க முடியாது. ஒரே மேடையில் நிற்க மாட்டாங்க. தமிழ்நாட்டிலே இப்ப நிற்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரே மேடையில நின்று பேசக்கூடிய நிலை இருந்தது. இன்னைக்கு ஒரே மேடையில மூன்று நான்கு சாதிகள் அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் மேடையில் நிற்க முடியாத நிலையை இந்துத்துவ அஜெண்டா உருவாக்கி இருக்கிறது. எராடிகேஷன் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன், இந்த பாகுபாடுகளை களைய வேண்டும். இந்த பாகுபாடு என்பதுதான் special character of caste system. ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி இது. சாதியின் பண்புகளில் மிக முக்கியமானது, நுட்பமானது பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்பதுதான். அதன் அடிப்படையில் தொடருகிற பாகுபாடுகள் என்பதுதான். வேறுபாடு என்பது வேறு, பாகுபாடு என்பது வேறு. டிஃபரன்சஸ் என்பது வேறுபாடு, டிஸ்கிரிமினேஷன் என்பது பாகுபாடு. அது இழிவுகளை கொண்டதாக இருக்கிறது, வன்முறைகளை கொண்டதாக இருக்கிறது. பிறப்பால் உயர்ந்தவன், பிறப்பால் தாழ்ந்தவன், பிறப்பால் ஆண் மேலானவன், பிறப்பால் பெண் கீழானவள். இதுதான் அடிப்படையான பண்பு, ஜாதிக்கான அடிப்படையான பண்பு. ஆனால் இந்த மண்ணில் இன்றைக்கும் ஜாதி என்பது பெருமைக்குரியது என்று பரப்பப்படுகிற பரப்புரைகளும் தொடருகிறது, தொடர்கின்றன. நியாயப்படுத்துகிற போக்குகள் தொடருகின்றன.
அந்த கட்டமைப்பை கட்டி பாதுகாக்க வேண்டும் என்கிற போராட்டம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இது கருத்தியல் தளத்திலும் செயற்பாட்டு தளத்திலும் நீண்ட நெடுங்காலமாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. பிற நாடுகளில் இருக்கிற சுரண்டலுக்கு எதிரான போராட்டங்கள் புரட்சியாக மாறி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ரஷ்யாவிலே நடந்த புரட்சி, சீனாவிலே நடந்த புரட்சி, ஏன் தென்னாப்பிரிக்க நாடுகளில், அமெரிக்க நாடுகளில் இருந்த நிற வேறுபாடு, ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன், அது தொடர்பான போராட்டங்கள், அவையெல்லாம் ரெவல்யூஷன் என்கிற ஒரு கட்டத்தை எட்டி மிகப்பெரிய social change, cultural change, political change போன்றவை நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் இந்திய மண்ணில் கௌதம புத்தர் காலத்திலிருந்து இன்னும் இந்த சமூக கட்டமைப்பை புரிந்து கொள்வதற்கான கருத்தியல் யுத்தம்தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர இதில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான புரட்சி நிகழவில்லை. There is no revolution at all in our country for social change, radical changes, for radical changes, revolutionary changes. ஏன் நிகழவில்லை? எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்கள் இந்த சமூக அமைப்பை பற்றி போதனை செய்திருக்கிறார்கள், இந்த உறவுகளை பற்றி போதனை செய்திருக்கிறார்கள். எத்தனையோ இயக்கங்கள் மக்கள் இயக்கங்களாக மாறி போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. ஆனாலும் கூட ரஷ்யாவிலே நடந்ததை போன்ற ஒரு புரட்சியோ, சீனாவிலே நடந்ததை போன்ற ஒரு புரட்சியோ ஏன் இந்திய மண்ணில் நிகழவில்லை? இது மிக முக்கியமான ஒரு கேள்வி. கிறிஸ்தவம் உலக நாடுகள் முழுவதும் பரவி இருக்கின்றன. நூற்றுக்கணக்கான நாடுகளில் கிறிஸ்தவம் பரவி இருக்கிறது. இந்தியாவிலும் கிறிஸ்தவம் பரவி இருக்கிறது. இந்தியாவுக்குள் வந்த கிறிஸ்தவம் எப்படி இங்கே இருக்கிற சூழலுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொண்டது? இங்குள்ள சூழலை ஏன் அது மாற்றவில்லை? ஏற்கனவே இங்கு இருக்கிற பழைய சமூக கட்டமைப்பில் பெரிய அளவிலான மாற்றம் நிகழாமல் அல்லது அடிப்படையில் மாற்றத்தை நிகழ்த்தாமல், கிறிஸ்தவம் இங்கே வேரூன்றி இருக்கிறது, கிறிஸ்தவம் இங்கே வளர்ந்திருக்கிறது, கிறிஸ்தவம் இங்கே தன்னை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது, கிறிஸ்தவம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது, வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் இந்த மண்ணில் ஏற்கனவே நீடித்திருக்கக்கூடிய சாதிய வேர்கள், கிறிஸ்தவத்திற்கு நீரளிக்கக்கூடியதாக, சக்தி அளிக்கக்கூடியதாக மாறி இருக்கிறது. இது ரொம்ப அபூர்வமான ஒன்றாக தெரிகிறது. உலகத்தில் எல்லா நாடுகளிலும் கிறிஸ்தவம் போயிருக்கிறது. அங்கே எங்கும் அந்த மண்ணின் தாக்கம் கிறிஸ்தவத்தின் மீது பெரிதாக இல்லை. ஆனால் இந்திய மண்ணில் இந்த மண்ணின் தாக்கம் கிறிஸ்தவத்தில் இருக்கிறது. கிறிஸ்தவம் பிற நாடுகளில் அது தன்னுடைய தாக்கத்தை மேலாதிக்கமாக செலுத்தி இருக்கிறது. அரசியல் தளங்களில் எல்லா இடங்களிலும் ஆட்சி செய்கிறது. சமூக தளங்களில், பண்பாட்டு தளங்களில் கிறிஸ்தவம் தான் நெகிழ்ந்து கொடுத்திருக்கிறதே தவிர ஏற்கனவே இருக்கிற இந்த சாதிய கட்டமைப்பு நெகிழ்ந்து கொடுக்கவில்லை. அதனுடைய விளைவுதான் இந்த புத்தகம். கிறிஸ்தவத்தில் ஜாதி என்று சொல்லக்கூடிய, தொகுக்கக்கூடிய, எழுதக்கூடிய, நேர்காணல்களை பதிப்பிக்கக்கூடிய ஒரு தேவை ஏன் நிகழ்ந்திருக்கிறது என்றால், நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகியும் கிறிஸ்தவம் இங்கே வந்து வேர்விட்டு வளர்ந்திருந்தாலும் கிறிஸ்தவத்திற்கான வேர்கள் சாதிய வேர்களாக இருக்கின்றன. அடிப்படையான கிறிஸ்தவ வேர் ஆதி வேர்களாக இல்லை. ஆதி காலத்தில் கிறிஸ்தவ எத்தகைய பண்புகளை கொண்டதாக இருந்ததோ அந்த வேர்கள் இந்திய மண்ணில் இல்லை. இங்கே கிறிஸ்தவம் வளர்ந்திருக்கிறது, ஆனால் வேர்கள் சாதிய வேர்களாக இருக்கின்றன. நீங்க எப்படி வேணாலும் இருந்துக்குங்க, ஆனா நீங்க கிறிஸ்டினா இருங்க. சர்ச்சுக்குள்ள வாங்க, நீங்க தனித்தனியா உட்கார்ந்துக்குங்க, ஆனா நீங்க கிறிஸ்டியன் சர்ச்சுக்குள்ள இருங்க. தனித்தனி சுடுகாடு கிறிஸ்தவர்களுக்கு, ஆனால் நீங்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள். இந்த பிளெக்சிபிலிட்டி கிறிஸ்தவத்தின் பலவீனம் என்று நான் சொல்ல மாட்டேன். இந்த மண்ணில் இருக்கிற சாதி அவ்வளவு கடுமையானதாக இருக்கிறது, வலுவானதாக இருக்கிறது. கிறிஸ்தவத்தையே உள்வாங்கி விழுங்கக்கூடிய அளவுக்கு இந்த மண்ணில் இருக்கிற சாதிய வேர்கள் வலுவானவையாக இருக்கின்றன. கிறிஸ்தவம் வந்த பிறகுதான் எல்லோருக்கும் கல்வி கிடைத்தது. கிறிஸ்தவம் வந்த பிறகுதான் சுகாதாரம், மருத்துவம் கிடைத்தது. கிறிஸ்தவம் வந்த பிறகுதான் வெளிச்சம் கிடைத்தது. உழைக்கிற மக்களுக்கு போன்றவை வழங்க வேண்டும் என்பதற்கான சட்டங்கள் வந்தன. இவையெல்லாம் கிறிஸ்தவம் இந்த மண்ணில் செய்திருக்கிற மிகப்பெரிய இன்ஃபுளுயன்சஸ், தாக்கங்கள். ஆனாலும் கிறிஸ்தவத்தின் வேர்கள் ஜாதிய வேர்களாக இருக்கின்றன. இது எப்படி?
கிறிஸ்தவத்தில் ஜாதி உருவாக்கியது பிராமணர்கள் என்று சொல்லிவிட்டு கடந்து விட முடியுமா? நாம் எல்லாவற்றிலும் பிராமணர்களின் பங்களிப்பை பற்றி பேசுகிறோம். The role of Brahmins in our society. பார்ப்பனியம் தான் யாவற்றுக்கும் காரணம் என்கிறோம். இப்போது சனாதனம் என்று நாம் அதை அடையாளப்படுத்துகிறோம். கிறிஸ்தவ மதத்திற்குள்ளே சாதி ஊடுருவியதற்கு, கிறிஸ்தவ மதத்திற்குள்ளே சாதி வளர்ந்ததற்கு, கிறிஸ்தவ மதத்திற்குள்ளே ஜாதி வலிமை பெற்றதற்கு நாம் யாரை கை நீட்டுவோம்? இந்த இடத்திலே நாம் மிக கவனமாக சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பார்ப்பனர்களால் தான் கிறிஸ்தவத்திற்குள்ளே ஜாதி நுழைந்தது என்று சொல்ல முடியுமா? ஒரு குறிப்பிட்ட சாதியையோ அல்லது நபரையோ நாம் அடையாளப்படுத்த முடியாது. The Brahminical domination என்பது இங்க வெல் எஸ்டாப்ளிஷ்ட். அவங்க எண்ணிக்கையில ரொம்ப சிறுபான்மை, ரொம்ப ரொம்ப சிறுபான்மை. தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அவர்கள் நெக்லிஜிபிள் மைனாரிட்டி, அவங்க ஒரு பொருட்டே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டிலும் கூட எல்லா துறைகளிலும் அவர்களின் தாக்கம் இருக்கிறது, ஆதிக்கம் இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன என்று கண்டறிவதுதான் நம்முடைய போராட்டமாக இருக்கிறது. அதுதான் ஜாதியை பற்றிய புரிதலுக்கான போராட்டம் தான் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் தொடக்கத்தில் சொன்னேன். இன்னும் நாம ஜாதியை பற்றி முழுமையாக யாரும் புரிந்து கொள்ளவில்லை. அதை புரிந்து கொண்டால்தான் கிறிஸ்தவத்தில் ஜாதி எப்படி வளர்ந்தது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அருமை தோழர்களே, புத்தர் காலத்திலிருந்து தொடர்ச்சியாக பல்வேறு ஞானிகள் இது குறித்து நீண்ட நெடிய ஆய்வு செய்திருக்கிறார்கள். அவர்களும் நிறைய நூல்களை இந்த சமூகத்திற்கு வழங்கி இருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற அனைவருமே ஒரு நெடிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். கேரளாவிலே ஸ்ரீ நாராயணகுரு, ஐயா வைகுண்டர், ஐயன்காளி, இவர்கள் எல்லோரும் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தோன்றிய சாதி எதிர்ப்பு புரட்சியாளர்கள். கர்நாடகாவிலே பசவா இயக்கம், பசவையாவுடைய போராட்டம். இந்த போராட்டங்கள் பின்னாளில் என்னவாக மாறியிருக்கிறது என்று பார்க்கிற போதுதான் நமக்கு அதிர்ச்சி தருகிறது. அம்பேத்கர், பெரியார் போன்ற தலைவர்களை தவிர நான் சொன்ன இந்த தலைவர்களில் குறிப்பாக பசவா இயக்கத்தை முன்னெடுத்த பசவையா இயக்கத்தை சார்ந்தவர்கள், பனிரெண்டாம் நூற்றாண்டிலே வெகுண்டிருந்தவர்கள், சாதி அமைப்பை எதிர்த்து போராடியவர்கள், பார்ப்பனை ஆதிக்கத்தை எதிர்த்து போராடியவர்கள், இன்றைக்கு லிங்காயத்துகள் என்ற புதிய சாதிகளாக மாறி அதே கருத்தை ஆதரிக்கக்கூடிய வலிமைமிக்க சக்திகளாக மாறியிருக்கிறார்கள். அதே கருத்தியலை, இது வர்ணாசிரம கருத்தியல் என்று சொன்னாலும் சரி, சனாதன கருத்தியல் என்று சொன்னாலும் சரி, பார்ப்பனிய கருத்தியல் என்று சொன்னாலும் சரி, அந்த கருத்தியலை பாதுகாக்கக்கூடியவர்களாக மாறியிருக்கிறார்கள். தமிழகத்திலே எங்கு போனாலும் நீங்கள் சைவ மடா மடங்களை பார்க்கலாம். மதுரையிலே சைவ மடம் இருக்கிறது, கும்பகோணம் பகுதியிலே திருவாவடுதுறை மடம் இருக்கிறது, குன்றக்குடியிலே மடம் இருக்கிறது, கோவையிலே பேரூர் மடம் இருக்கிறது, எண்ணற்ற பல சைவ மடங்கள் இருக்கின்றன. இந்த சைவ மடங்கள் எப்படி தோன்றின என்றால் பார்ப்பன எதிர்ப்பிலிருந்துதான் தோன்றியது. பார்ப்பனர்களுக்கும் வேளாளர் மரபை சார்ந்தவர்களுக்கும் இடையில் நடந்த ஆதிக்கம் தொடர்பான யுத்தத்தில் பார்ப்பனியத்தை எதிர்த்து உருவான மடங்கள் தான் சைவ மடங்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. எல்லாம் பெரியார் தான் பார்ப்பனர்களை எதிர்த்தார் எதிர்த்தார்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பெரியாரை மட்டும் பார்ப்பன எதிர்ப்பாளராக இங்கே உயர்த்தி பிடிக்கிறார்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே, சில நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழ் மண்ணில் சைவ மரபை சார்ந்த, வேளாள மரபை சார்ந்தவர்கள் பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்தார்கள். அதற்காக ஆங்காங்கே உருவாக்கப்பட்டதுதான் சைவ மடங்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிலை? சைவம் என்று சொல்லுவதற்கு கூட முடியாத நிலை. எல்லாம் வந்து இந்து என்கிற சொல்லுக்குள்ளே போய் கரைந்து கொண்டிருக்கிறார்கள். சைவம் வேறாக இருந்தது, வைணவம் வேறாக இருந்தது. சைவத்திற்கும் வைணவங்களுக்கும் இடையிலே கருத்தியல் முரண்கள் இருந்தன, தத்துவார்த்த முரண்கள் இருந்தன. இப்போது அவை பற்றியெல்லாம் பேச முடியாத அளவுக்கு சங் பரிவார்கள் உயர்த்தி பிடிக்கிற இந்துத்துவ அஜெண்டாவுக்குள்ளே போய் சிக்கியிருக்கிறார்கள். ஆக மறுபடியும் இவ்வாறு புரட்சிகரமாக கிளம்பிய பல அமைப்புகள் அதே கருத்துக்குள்ளே கரைந்து போகக்கூடிய, அந்த ஆதிக்கத்திற்கு பணிந்து போகக்கூடிய நிலையைத்தான் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலும் நாம் பார்க்கிறோம்.
கிறிஸ்தவமும் அப்படி இந்த மண்ணுக்குள்ளே புரட்சிகரமாகத்தான் அடியெடுத்து வைத்தது. புரட்சிகரமான பல வேலைகளை செய்தது. ஒடுக்கப்பட்ட மக்களை கட்டி தழுவியது, அரவணைத்து கொண்டது, அவர்களுக்கு கல்வியை தந்தது, அவர்களை எம்பவர் செய்தது, எம்பவரிங், அதிகார வலிமையுள்ளவர்களாக மாற்றியது. அவ்வாறு ஆனவர்களும் இன்றைக்கு தங்களை மேல் சாதி என்று சொல்லிக் கொள்வதற்கான முயற்சியில் தான் ஈடுபடுகிறார்களே தவிர சாதிக்கு எதிரான ஒரு புரட்சியை நோக்கி நகர்த்த முடியவில்லை. தலித் சமூகத்துக்குள்ளேயே சாதி ஒழிப்பு பேசுவதை விட்டுவிட்டு சாதி பெருமை பேசுகிற அரசியல் இங்கே இப்போது மேலோங்கி இருக்கிறது. ஒவ்வொருவரும் தங்களை ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொள்வது, அதற்காக வரலாற்றில் தேடி பிடித்து இவன் எங்கள் சாதியை சார்ந்த மன்னன் என்று படம் பிடித்துக் கொள்வது, அந்த அந்த மன்னனின் பெயரிலே சங்கங்களை அமைப்பது, சபைகளை அமைப்பது என்கிற நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டு இது ஒரு பிற்போக்கான வளர்ச்சி. நமக்கு கிடைத்த கல்வியும் நமக்கு கிடைத்த அதிகாரமும் நம்மை மீண்டும் பிற்போக்கான திசை வழியிலே பயணிப்பதற்கு உதவுகிறது அல்லது பயன்படுகிறது. கிறிஸ்தவம் உள்ளபடியே இந்த மண்ணில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனாலும் ஒட்டுமொத்தத்தில் கூட்டி கழித்து பார்த்தால் இதுவும் சாதிய வேர்களை கொண்டதாக மாறியிருக்கிறது. அது எந்த புள்ளியிலிருந்து தொடங்கி இருக்கிறது என்பதை கண்டறிவதற்கான போராட்டம்தான் இன்றைக்கு கருத்தியல் தளத்திலே, அறிவார்ந்த தளத்திலே ஃபாதர் மார்க் போன்றவர்கள், நிவேதிதா லூயிஸ் போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு ideological war to expose the caste system. இப்போ இன்னைக்கு அடுத்து என்னவாகுது பாருங்க, பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம்ல காஸ்ட் சென்சஸ் வேணும்ன்றாங்க. சமூக நீதியை முறையாக நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்துவிட்டால் இன்னும் அது சாதிய கருத்தியல் தீவிரமடையும், மிகப்பெரிய அளவிலே அது கூர்மையடையும். அது எந்த உச்சத்திற்கு போகும் என்று தெரியாது. சமூக நீதி வந்தபோது ஷெட்யூல் காஸ்ட் என்று ஒரு குறிப்பிட்ட சாதிகளை இந்தியா முழுக்க வரையறுத்தார்கள், பட்டியல்படுத்தினார்கள். அவர்களுக்கு அந்த பலன் போய் சேர வேண்டும் என்பதற்காக. ஷெட்யூல் காஸ்ட் என்பது ஒரு சாதி அல்ல, பல சாதிகளின் தொகுப்பு, பட்டியல். ஷெட்யூல் டிரைப்ஸ் என்பது சாதியின் பெயர் அல்ல, பல பழங்குடிகளின் பட்டியல்.
அதுபோல ஓபிசிக்கும் பட்டியல் இருக்கிறது. ஓபிசி என்பது பட்டியல், சாதியின் பெயர் அல்ல. சமூக நீதியை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு கேட்டகரைசேஷன், அடையாளப்படுத்துவதற்கான கேட்டகரைசேஷன் இது. O B C, schedule caste, schedule tribes, forward communities, இது வந்து கேட்டகரி. ஆனா இது இதற்குள்ளே என்ன நிகழ்கிறது என்றால், இந்தியா முழுவதும் ஷெட்யூல் காஸ்ட் என்கிற ஒரு கன்சாலிடேஷன் உருவாகிறது. இந்தியா முழுவதும் ஓபிசி என்கிற ஒரு கன்சாலிடேஷன் நடக்கிறது. நீ என்ன மொழி பேசினாலும், எந்த மாநிலத்தை சார்ந்தவனாக இருந்தாலும், நீயும் ஓபிசி, நானும் ஓபிசி. இந்த ஓபிசி என்கிற கன்சாலிடேஷன், இதுல இன்டைரக்டாக இன்னொன்று நிகழ்கிறது. இந்த எஸ்சி கன்சாலிடேஷன், எஸ்டி கன்சாலிடேஷன், இந்த ஓபிசி கன்சாலிடேஷன் என்ன நிகழ்கிறது? நெகட்டிவ் போலரைசேஷன், ஃபார்வர்ட் கம்யூனிட்டியுடைய போலரைசேஷன் நடக்கிறது. அவங்களுடைய consolidation, forward community consolidation. Mandal commission வந்த பிறகு அதுதான் நடந்தது. அதுக்கு முன்பு வரையில் எந்த பிராமண சமூகத்தை சார்ந்தவர்களோ அல்லது முன்னேறிய ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சார்ந்தவர்களோ வீதிக்கு வந்து போராடியதில்லை. மண்டல் கமிஷனுக்கு பிறகுதான் வீதிக்கு வருகிறார்கள், அவங்க ஒன்று சேருகிறார்கள். இந்த நெகட்டிவ் போலரைசேஷன் என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஓபிசி கன்சாலிடேஷனை ஸ்பிளிட் பண்ணணும், உடைக்கணும். ஷெட்யூல் காஸ்ட் கன்சாலிடேஷனை உடைக்கணும். நீ தலித்துன்னு சொல்லாத, அதெல்லாம் அதுல இருந்து வரக்கூடிய அஜெண்டா தான். தலித்துங்கிறது ஒரு சாதி கிடையாது. அது ஏதோ கிறிஸ்தவ மிஷினரிகள் கொண்டு வந்த வார்த்தைன்றாங்க சில பேர், அல்லது வெளிநாடுகளில் பணம் வாங்குவதற்காக கையாளக்கூடிய ஒரு சொல்லாடல் அப்படின்றாங்க. நமக்கு இந்தியா முழுக்க இருக்கிற ஆயிரக்கணக்கான சாதிகளை ஒற்றை சொல்ல சொல்லணும், அதுக்கு தான் ஒரு வார்த்தை. ஷெட்யூல் காஸ்ட்னு ஆங்கிலத்துல சொன்னா இப்ப தலித்துன்னு ஒரு மொழியில சொல்றோம். தனியா சமார், மகார், மாலா, மாதிகா, பறையர், தேவேந்திர குல வேளாளர், அருந்ததியர்னு எத்தனை ஆயிரம் ஜாதிகளை சொல்லிட்டு இருக்க முடியும் இந்தியா முழுக்க. இப்போ ஒட்டுமொத்தமா இந்த சமூகத்தை குறிப்பதற்கு ஒரு பொது சொல். ஒரே சாதிக்கு பாடுபடுகிறவன் இந்த சாதி பெயரை சொல்லிடுவான். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சாதிகள் அனைத்துக்கும் குரல் கொடுக்கிறவனுக்கு ஒரு சொல் தேவைப்படுகிறது, ஒற்றை சொல் தேவைப்படுகிறது, ஒரு அடையாளம் தேவைப்படுகிறது. அதுதான் தலித். அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது என்று சொல்வது இந்துத்துவ அஜெண்டா. ஏன் இந்துத்துவ அஜெண்டா அதை முன்வைக்கிறது என்றால், தலித் கன்சாலிடேஷன் என்பது நேஷனல் அளவில் ஒருங்கிணைந்து விடக்கூடாது, அவங்க எல்லாம் ஒரு ஒரு அடையாளத்துக்குள்ள வந்துடக்கூடாது. ஓபிசி கன்சாலிடேஷன் நடந்து விடக்கூடாது, அது ஒன் ஃபோல்டு ஒன் அம்ப்ரால்லா கீழே வந்துடக்கூடாது. தனித்தனியாக அவர்களை உடைக்க வேண்டும். அதனால் நீ ஆண்ட பரம்பரை, உனக்கு வந்து எல்லா அதிகாரமும் உண்டு, உரிமையும் உண்டு. அவனு நீ ஒன்றும் இல்லை. ஷெட்யூல் காஸ்ட்டுக்குள்ள தெருவை கூட்டுறவன் இருக்கிறான், ஸ்கேவேஞ்சிங் ஒர்க் பண்றவன் இருக்கிறான், செருப்பு தைக்கிறவன் இருக்கிறான், நீ வேளாளர் தொழில் செய்யற ஆளு நீ இருக்கிற, எல்லாம் ஒன்னா உடை, அவன் வேற இவன் வேற.
அவனுடைய நோக்கம் ஸ்பிளிட் பண்றது, கன்சாலிடேஷனை வந்து பிரேக் பண்ணணும், டெமாலிஷ் பண்ணணும். சோசியல் ஜஸ்டிஸுடைய நோக்கம், அந்த கான்செப்டினுடைய நோக்கம் to consolidate all marginalised sections. அதுதான் கான்சிராம் வந்து பகுஜன் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, schedule caste, schedule tribes, minorities, O B C எல்லாம் சேர்ந்தால் பகுஜன். அப்ப யாரை இங்க விட்டுறாங்க? ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸை விடுறாங்க, அல்லது பிராமணர்களை விடுறாங்க. Exclusion of Brahminism, exclusion of Brahmins, exclusion of forward communities. இது ரொம்ப அண்டர்லைன் பண்ண வேண்டிய முக்கியமான செய்தி. இந்த சமூக கட்டமைப்புக்குள்ள தலித்ஸ், அதாவது எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டிஸ் இவர்களை ஒன்று சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதனுடைய இன்னொரு பொருள் excluding forward communities, particularly specifically Brahmins. அவங்கள நீ எக்ஸ்க்ளூட் பண்ணு, அவங்கள நீ தள்ளி வச்சா மட்டும்தான் நீ ஒருங்கிணைய முடியும், நீ வலிமை பெற முடியும், உன்னுடைய சமூக நீதியை வென்றெடுக்க முடியும். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியை உடைப்பதற்கான அஜெண்டா தான் இந்துத்துவ அஜெண்டா. அவன் வந்து சாதி பெருமையை ஊக்கப்படுத்துவது. நீ ஆண்ட பரம்பரைன்னு சொல்லுறா, நீ தாக்கூரா நீ ஆண்ட பரம்பரை, ஜாட்டா நீ ஆண்ட பரம்பரை, இந்தியாவுக்குள்ள எல்லா சாதிகளையும் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லுவோம். ஆண்ட பரம்பரைன்னு அவன் பெருமையா சொல்றதா நாம நினைச்சுக்கிட்டு, அவனு நீ ஒண்ணும் இல்லை, நான் ஆண்ட பரம்பரை, நீ எப்படி என்னோட சமமா உட்கார முடியும் என்கிற ஒரு முரண்பாட்டை இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்குள்ளேயே உருவாக்கி இந்த பதினைந்து இருபது ஆண்டுகளுக்குள்ளேயே தே அதாவது they demolish the consolidation of marginalised sections. இப்போ இந்திய அளவில் நீங்க வந்து எஸ்சி மக்களை ஒருங்கிணைக்கவே முடியாது. தமிழ்நாட்டிலே இப்போ ஒருங்கிணைக்க முடியாது, ஒரே மேடையில் நிற்க மாட்டாங்க. தமிழ்நாட்டிலே இப்ப நிற்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரே மேடையில் நின்று பேசக்கூடிய நிலை இருந்தது. இன்னைக்கு ஒரே மேடையில மூன்று நான்கு சாதிகள் அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் மேடையில் நிற்க முடியாத நிலையை இந்துத்துவ அஜெண்டா உருவாக்கி இருக்கிறது. அவ்வளவு மோசமான ஒரு அரசியல் இங்கே போய்கொண்டிருக்கிறது. ஓபிசி கன்சாலிடேஷன் உடைக்கப்பட்டிருக்கு. மண்டல் கமிஷனுக்கு முன்பு இருந்த நிலை வேற, மண்டல் கமிஷனுக்கு பின்னால் ஏற்பட்டிருக்கிற நிலை வேற. அதனால்தான் நான் முதல்வர்கிட்ட போய் பிபி மண்டலுக்கு ஒரு சிலையை தமிழ்நாட்டில் வைங்க நான் சொன்னேன். அப்பதான் அவர் வந்து விபி சிங்க்கு சிலை வைப்போம்னு இப்ப விபி சிங்க்கு சிலை வைத்திருக்கிறார். ஏன்னா விபி சிங் வந்து மண்டல் ரிப்போர்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய சாதனையை செய்தார், ஆட்சியை அதற்காக பறிகொடுத்தார். இப்ப விபி சிங் போன்றவர்கள் செய்தது என்னன்னா, சோசியல் ஜஸ்டிஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதன் மூலம் ஓபிசியை கன்சாலிடேட் பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியமானது.
தோழர்களே, சாதி அமைப்பு என்பது இங்கே மிகப்பெரிய வலிமை பெற்றதாக இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த அஜெண்டாவை முன்வைக்கக்கூடியவர்களின் உண்மை முகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி படைத்த அமைப்புகள் இல்லை, தலைவர்கள் இல்லை. குறிப்பாக ஓபிசியில் இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஓபிசியில் இல்லை. இப்போ ஓபிசி லீடர்ஸ் தான் வந்து, ஏன்னா பிராமின் மூணு மூணு பர்சன்ட் தான். ஆனா இதை இந்துத்துவ அஜெண்டாவை தூக்கி பிடிக்கிறது யாரு? மோடி பிராமினா கிடையாது, அமித்ஷா பிராமினா கிடையாது. அவர்கள் யாருக்காக வேலை செய்கிறார்கள்? இந்துத்துவ அஜெண்டாவுக்காக வேலை செய்கிறார்கள். இந்துத்துவ அஜெண்டா என்ன? Breaking O B C consolidation, demolishing S C S T consolidation. இந்துக்களை, இந்தியர்களை இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதவர்கள் என்று பிளக்க வேண்டும். இந்துக்களை மேல் சாதி கீழ் சாதி என்று பிளக்க வேண்டும். அதுதான் இந்துத்துவ அஜெண்டா. அருமை தோழர்களே, ஜாதியை புரிந்து கொள்வது ஒரு கடினமான யுத்தம். அதற்கான களத்தில் பணியாற்றுவது என்பது மிக மிக கடுமையான ஒரு பணி. அப்படிப்பட்ட ஒரு பணியை இன்றைக்கு நிவேதிதா லூயிஸ் அவர்கள் துணிச்சலாக கிறிஸ்தவத்தில் ஜாதி என்கிற பெயரில் மிகப்பெரிய பங்களிப்பை, ஒரு கிரேட் கான்ட்ரிபியூஷன், மிகப்பெரிய அப்ரிஷியபிள் கான்ட்ரிபியூஷன், இதை ஒவ்வொருவரும் வாங்கி படிப்பதன் மூலம் ஜாதிய கட்டமைப்பை புரிந்து கொள்ள முடியும். ஃபாதர் மார்க் அவர்கள் இதிலே ஐம்பது பக்க அளவிற்கான ஒரு பேட்டியை தந்திருப்பதாக சொன்னார். நான் இன்னும் புத்தகத்தை புரட்டி கூட பார்க்கவில்லை. அதையெல்லாம் நாம் படித்து புரிந்து கொள்வதன் மூலம் கிறிஸ்தவத்தில் எந்த புள்ளியில் ஜாதி வேரூன்றுவதற்கு வேரூன்றி இருக்கிறது, வேரூன்றுவதற்கு எது காரணமாக இருந்தது என்பதையெல்லாம் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.